உடனடியாக இராணுவ முகாமுக்கு வாருங்கள், குடும்பஸ்தருக்கு வந்த தொலைபேசி அழைப்பு. நம்பிச் சென்ற நான்கு பேர். இராணுவ முகாமிற்குள் சென்றவர்கள் மீது இருபதுக்கு மேற்பட்ட இராணுவத்தினர் தடிகள் கம்பிகளால் துரத்தி துரத்தி கொடூர தாக்குதல். இராணுவத்தின் வாகனத்தை வீதியில் மறித்து நீதி கேட்ட பொதுமக்கள். ஊரே பெரும் பதட்டமாக இருந்த சூழலில் சடலமாக மிதந்த இளம் குடும்பஸ்தர். நடந்தது என்ன? முல்லைத்தீவு முத்தையன்கட்டு இடதுகரை இராணுவ முகாமில் உள்ள இராணுவ சிப்பாய் ஒருவரால் கடந்த இரு தினங்களுக்கு முன்னர் இராணுவ முகாமிற்கு வாருங்கள், தகரங்கள் கழற்ற வேண்டும் என தொலைபேசி மூலம் அழைப்பு விடுக்கப்பட்டதாக தெரிவித்து அங்கு சென்ற அக்கிராமத்தை சேர்ந்த நான்கு பேர் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டிருந்த நிலையில் மூவர் தப்பியோடிய போதும் ஒருவர் காணாமல் போயிருந்ததாக உறவினர்கள் குற்றம் சாட்டியிருந்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில் காணாமல் போன குடும்பஸ்தர் இன்று காலை முத்தையன்கட்டு குளத்தில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் தமிழர் பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து நடந்தது என்ன என்பதை விரிவாக பார்க்க உள்ளோம். முத்தையன்கட்டு இடதுகரை இராணுவ முகாம் சில நாட்களில் விடுவிக்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் குறித்த இராணுவ முகாமில் உள்ள கட்டடங்களை அகற்றும் நடவடிக்கைகளை இராணுவத்தினர் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் குறித்த முகாமில் உள்ள இராணுவ சிப்பாய் ஒருவர் நேற்று முன்தினம் இரவு ஏழு முப்பது மணியளவில் அப்பகுதியில் உள்ள குடும்பஸ்தர் ஒருவருக்கு தொலைபேசி மூலம் அழைப்பு ஏற்படுத்தி தகரங்கள் அகற்றி சேகரிக்க வேண்டும், இராணுவ முகாமிற்குள் வருமாறு தகவல் வழங்கியுள்ளார். அதனை அடுத்து நேற்று முன்தினம் இரவு குறித்த குடும்பஸ்தர் உட்பட நான்கு பேர் இராணுவ முகாமிற்குள் சென்றுள்ளனர். இராணுவ முகாமுக்குள் சென்ற இளைஞர்களை அங்குள்ள இராணுவத்தினர் தடிகள் கம்பிகளால் தாக்கி குறித்த இராணுவ முகாமிற்கு பின்பகுதியாக உள்ள குளம் வரை துரத்தியுள்ளனர். திடீர் தாக்குதலை எதிர்கொள்ள முடியாது தாம் தப்பி வந்ததாகவும் இருபதுக்கு மேற்பட்ட இராணுவத்தினர் தம்மை தாக்கியதாகவும் தாக்குதலுக்கு இலக்காகிய இளைஞர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இராணுவ முகாமிற்குள் சென்ற நபர்களில் மூவர் திரும்பி வந்துள்ள நிலையில் ஒருவர் காணாமல் போயிருந்தார். அதே பகுதியை சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய எதிர்மன்ன சிங்கம் கபில்ராஜ் என்ற ஏழு மாத குழந்தையின் தந்தையே இவ்வாறு காணாமல் போயிருந்தார். மேலும் காணாமல் போன குடும்பஸ்தர் தப்பியோடும் போது இராணுவ முகாமுக்கு பின்பகுதியாக உள்ள முத்தையன்கட்டு குளத்தின் பின்பகுதியில் வீழ்ந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தில் அப்பகுதி கிராம மக்கள் நேற்று நீரில் இறங்கி வலைவிட்டு தேடுதல் நடவடிக்கையினை மேற்கொண்டும் அந்த நபர் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் காணாமல் போன குடும்பஸ்தருக்கு நீதி கோரி நேற்றைய தினம் குறித்த இராணுவ முகாமுக்கு செல்லும் வீதியை மறித்து அப்பகுதி மக்கள் போராட்டம் நடத்தியிருந்தனர். அத்துடன் இராணுவ வாகனங்கள் மறிக்கப்பட்டு போராட்டத்தை நடத்தியிருந்தனர். இந்த நிலையில் குறித்த காணாமல் போன நபரின் சகோதரரால் குறித்த சம்பவம் தொடர்பில் மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. காணாமல் போனவரை ஊர் மக்கள் பலரும் இணைந்து தேடி வந்த நிலையில் இன்று குறித்த குடும்பஸ்தர் முத்தையன்கட்டு குளத்தில் சடலமாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் இராணுவத்தினரே குறித்த குடும்பஸ்தரை அடித்து கொலை செய்துவிட்டு குளத்தில் போட்டுள்ளதாக இறந்தவரின் சகோதரர் மற்றும் அப்பகுதி கிராம மக்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இதேவேளை சடலம் காணப்பட்ட இடத்திற்கு சென்ற முல்லைத்தீவு நீதவான் தர்மலிங்கம் பிரதீபன் குறித்த சடலத்தை உடற்கூற்று பரிசோதனைக்காக எடுத்து செல்லுமாறு போலீசாருக்கு பணித்திருந்தார். முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி மேற்படிப்பிற்கு சென்ற நிலையில் சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு எடுத்து செல்லப்பட்டுள்ளது. குறித்த சம்பவத்துடன் தொடர்புடையதாக சந்தேகத்தின் பேரில் ஐந்து இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். இதேவேளை மற்றொரு நபருக்கு முதுகு பகுதிகளில் பலத்த அடிகாயங்கள் இருப்பதால் அவர் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.